Dry fruits and nuts வந்து தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முந்திரின்னு எடுத்துக்கிட்டாலே அது ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மையாக கொஞ்சம் க்ரீமியாக இருக்குங்க. இதில் வந்து தாமிரம், துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் வந்து அதிகமாக இருக்கு. அதை அப்படியே சாப்பிட்றது சிலருக்கு ஒவ்வாமையை கூட ஏற்படுத்துதுங்க. ஊற வைத்த முந்திரி சாப்பிடும்போது முந்திரியில உள்ள நொதிகள்லாம் நடுநிலைமையாக்கப்படுதுங்க. ஊட்டச்சத்து எதிர்ப்பு தன்மையும் குறையுது. ஆரோக்கியமான கொழுப்புகளோட தன்மையும் மேம்படுத்தப்படுதுங்க. அடுத்து வால்நட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. பாலிஃபினால்கள் அதிகம் காணப்படுதுங்க. இது வந்து அடர்த்தியான கொழுப்பையும் கொஞ்சம் கசப்பு தன்மையும் கொண்டதா இருக்கு. அதை அப்படியே சாப்பிட்றதுக்கு செரிமானம் பண்றது கொஞ்சம் கடினமா இருக்குங்க. வால்நட்டை தண்ணீர்ல ஆறுல இருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு சாப்பிடும்போது கசப்பு தன்மை கூட குறையுதுங்க. அது ரொம்ப மென்மையா மாறுது. கொழுப்பை வந்து உடல்ல பயன்படுத்துவதற்கு ஏதுவாக மாறி செரிமான மண்டலத்திற்கு வந்து குறைந்த அழுத்தத்தை கொடுக்குதுங்க. இதனால கண்டிப்பா வால்நட்டை ஊற வச்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லதுங்க. உலர்ந்த அத்திப்பழங்கள் பத்தி பார்க்கலாமா? இந்த அத்திப்பழங்கள்ல நார்சத்து, கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரொம்ப அதிகமா இருக்குங்க. அதுல அதிக நார்சத்து அடர்த்தியா இருக்கிறனால ஜீரணமாகறதுக்கு செரிமான மண்டலம் ரொம்ப அதிகப்படியான வேலை செய்ய வேண்டி இருக்குங்க. அதுவே உலர்ந்த அத்திப்பழத்தை ஊற வச்சு சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா நார்சத்தை வந்து மீண்டும் நீரேற்றம் செய்துங்க. இதனால குடல் எளிதா ஜீரணம் பண்றதுக்கு வழிவகை செய்து மலச்சிக்கலை குறைக்கிறதுக்கும் எலும்பு ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கும் பயனுள்ளதா இருக்குங்க. ஒரு நாலஞ்சு அத்திப்பழங்களை இரவுலேயே வெதுவெதுப்பான நீர்ல ஊற வச்சிடணுங்க. இரவு முழுவதும் ஊறின அந்த அத்திப்பழத்தை காலையில எடுத்து சாப்பிடுறது செரிமானத்தை இலகுவாக்குதுங்க. ஹார்மோன்களையும் சமநிலைப்படுத்த இது உதவி செய்யுது. இந்த பதிவுல முந்திரி, வால்நட், அத்திப்பழத்தை ஊற வச்சு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவுல பார்க்கலாம்.